Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பக்காவான வின்னிங் இருக்கும். ஏன்னா நமக்கு நேற்றே வந்து நம்ம யாருக்காச்சும் 99 செட் ஆகுதான்னு பாருங்கள் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 99 அப்படிங்கிற நம்பர் நமக்கு அழகாக செட் ஆகிருந்தது. அதை பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மட்டும் முடியாது, ரொம்ப பெனிஃபிட்டான நம்பரே கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்க, நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரா நமக்கு இந்த மாதத்துடைய ஃபஸ்ட்டு ட்ரா, அதாவது நமக்கு வந்து மூணாவது மாதத்துடைய ஃபஸ்ட் ட்ரா, இதில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே நமக்கு மறுபடியும் நமக்கு ஒரு பக்காவான ஒரு நம்பர் கொண்டு வரோம். நீங்கள் ட்ரை பண்ணி நாளைக்காவது வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து உள்ள வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துக்கலாம். சரி, ஓகே. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் காரூணியாவோட ரிசல்ட் தான் இருக்குது. சரிங்களா, நாளை காரூணியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 695வது குழுக்கள், 695வது குழுக்கள் தான் நமக்கு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா, நாளைக்கு தான் சார்ட் வரும். சார்ட் நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நாளைக்கு ஃபஸ்ட்டு ட்ரா இல்லையா, எப்பயுமே மாதத்தினுடைய கடைசி ட்ராவும் ஃபஸ்ட்டு ட்ராவும் பார்த்திங்கன்னா அதிகமாக பெண்டிங் நம்பரை மேட்ச் பண்ணி தான் ஆடுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கே நமக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. பார்க்கலாம் நாளைக்கு அதே மாதிரி வருதா அப்படின்னு பார்ப்போம். கண்டிப்பாக இந்த ரெண்டு ட்ராவுமே நமக்கு தொடர்ந்து வந்து பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா நமக்கு நேற்றையே எடுத்த பண்ண நம்பரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 063ன்னு கொடுத்தாங்க இல்லையா. நமக்கு நேற்று வந்து என்ன கொடுத்தாங்க, நேற்று ரிசல்ட்டு 063. அப்போ அந்த 063ல் நம்ம நேற்று வந்து ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் இருந்த நம்பர் நமக்கு எடுத்தாங்க. சரியா, இந்த பெண்டிங் நம்பர் தான் நமக்கு எடுத்திருந்தாங்க நேற்று 0. அதே மாதிரி சி போர்டில் இருந்த அந்த மூணாம் நம்பர் வந்து நமக்கு எவ்வளோ நாள், கிட்டத்தட்ட ஒரு 35 நாளைக்கு மேலே இருந்துச்சு. அந்த நம்பர் நமக்கு எடுத்து ஒரு ரிசல்ட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஒரு 4 நாள் தான் பெண்டிங், பட் இருந்தாலும் நமக்கு எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்தது. பட் அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நமக்கு மேட்ச் பண்ணி நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் பார்த்தீங்க, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 8 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 6 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு 1. அப்போ நம்ம கணக்கு வைக்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது 8 நாள் தான் போட்டிருக்கு. பட் இருந்தாலும் உண்மையான ரீசனான வந்து உங்களுக்கு 8 நாள் பெண்டிங்கு, ஒன்றாம் நம்பர் வந்து 6 நாள் பெண்டிங். சரிங்களா, அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 41, சி போர்டில் 4. அது நான் ஆக்சுவலாக வந்து 41 நாளாக தான் ரெண்டாம் நம்பர் பெண்டிங். ஏன்னா இருக்கிறதுலேயே நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு போன மாதத்துலேருந்து என்ன மாதம் வரைக்கும் அடிக்காத ஒரே நம்பர் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் தான். போன மாதமும் நம்ம வரலை, போன மாதம் எண்டில் வந்துச்சு. அதாவது ஜனவரி மாதத்துடைய எண்டில் வந்து நமக்கு வந்து ஜனவரி மாதத்தில் எண்டில் வந்து நமக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு இல்லை, இப்போ தான் வருது இப்போ முதல்ல. சரிங்களா, இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகணும், நமக்கு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா 41 நாள் பெண்டிங் இல்லையா. அப்போ நமக்கு இனிமேல் வந்து பிப்ரவரிக்கு அடுத்து நமக்கு இந்த மாதத்தில் தான் மூணாவது மாதம் தான், ரெண்டாவது மாதம் நமக்கு வரல, மூணாவது மாதத்தில் தான் நமக்கு வரணும். சரியா, அப்போ நமக்கு இந்த மாதத்தில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா, அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 1, சி போர்டில் 0. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 26, சி போர்டில் 19. அப்படி எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த 26 19 அப்படிங்கிற நம்பரை கணக்கு வைக்கும்போது நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பர். மேபி நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கலாம். ஆனால் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தானே. உங்களுக்கு 26ங்கிறதும் பெண்டிங் நம்பர் தான், 19ங்கிறதும் பெண்டிங் நம்பர் தான். இப்போ பட் நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸாகவே நிறைய ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராகவும் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த 5ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் வந்து நாளைக்கு ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 2 நாளாக இருக்குது, பி போர்டில் 8 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு உங்களுக்கு 2 நாளாக தான் இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பரும் நாளைக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 6, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து உங்களுக்கு 3 நாள் பெண்டிங். அதே மாதிரி உங்களுக்கு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 10. அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாற்றி எழுதியிருக்காங்க. சி போர்ட்லேயும் நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங் தான், 13 நாளாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாமே தப்பு தப்பாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி என்கிட்ட ஒரு சார்ட் இருக்குது. அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு எப்படி வருதுன்னா ஏ போர்டு வந்து நமக்கு 7 நம்பர் வந்து ஏ போர்டில் 10 நாளாகவும் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 17 நாளாகவும் 13 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குன்னு தான் காமிக்குது. பார்க்கலாம். நாளைக்கு அந்த மாதிரி வந்துச்சுன்னா நல்ல வின்னிங்காக தான் இருக்கும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் உங்களுக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 14, பி போர்டில் 14, அவ்வளோதான். இதுவும் நமக்கு 14 நாள் தான் பெண்டிங்கு, ஆனால் 10ன்னு தான் போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் இன்றைக்கி எடுத்துட்டாங்க எல்லா நம்பருமே. சரிங்களா? பி போர்டில் சி போர்டில் மட்டும் தான் நமக்கு இன்னொரு 5 நாள் பெண்டிங். அதே மாதிரி உங்களுக்கு 0 எடுத்திங்கன்னா 0வும் நமக்கு ஏ போர்டில் ஒரு 18 நாளாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. என்னன்றதை பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு இன்றைக்கி என்னங்க நம்பர் அடித்தாங்கன்னா 991, அதாவது 9991 அப்படி தான் அடித்தாங்க. அதாவது 991 இப்படி தான் அடித்தாங்க. இதை பேஸாக வைக்கும்போது நாளைக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் ஃபஸ்ட்டு என்ன கொடுக்குறேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஏங்க 4 நம்பர் கொடுக்குறீங்கன்னா 4ஆம் நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் அப்படின்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது 2 போர்டு பெண்டிங் நம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும், 26 19. சரிங்களா? அது நாளைய கன்வெர்ட் பண்ணால் 27 20 அப்படின்னு ரெண்டு போர்டுமே உங்களுக்கு பெண்டிங் நம்பர். அப்போ அதிகமான பெண்டிங் நம்பரில் 4ஆம் நம்பர் வந்து அந்த இதில் கேட்டகரியில் இருக்குது. அப்போ 4ஆம் நம்பர் நாளைக்கு 9க்கு 4 ஆடலாம். அதே மாதிரி 9க்கு 4ங்கிற மறுபடியும் ஒரு நம்பர் ஆடலாம். அப்படி இல்லைன்னா 1க்கு 4. அப்போ 3 நம்பருமே நமக்கு 3 போர்டுலேயுமே நமக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த 4க்கும் 9ஆம் நம்பர் செட் ஆகலாம், இந்த 9க்கும் 4 நம்பர் செட் ஆகலாம், இந்த 1ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர் செட் ஆகலாம் அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9க்கு 4ங்கிற மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து நம்ம இன்னொரு நம்பர்னா 7ஆம் நம்பர். 9ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா அதிகமாக வந்து மேட்ச் ஆகிறதுல நமக்கு 9க்கு 7ங்கிற நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகும் இல்லையா? அதே மாதிரி இந்த 9க்கு 7, இந்த 9க்கு 7, இந்த 9, இந்த 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் இப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 9க்கு 7 9க்கு 7 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் செட் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோன்னா இதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ரெண்டு நம்பர் பார்த்துட்டோம். ரெண்டு நம்பரில் 4ஆம் நம்பர் ஒன்று பார்த்துருக்கோம், அதே மாதிரி 7ஆம் நம்பர் ஒன்று பார்த்துருக்கோம். இப்போ இந்த ரெண்டு நம்பரும் கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு 7ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? அப்போ அந்த நம்பரை கணக்கு வச்சுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி வருதான மாதிரி மெயினாக பார்த்துங்க. அது மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? பட் அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 99 வந்துருச்சு அப்படின்னா அதில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா 9க்கு 8, 1க்கு 8, 9க்கு 8, இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வந்து பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? 9க்கு 8, 9க்கு 8, 1க்கு 8 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம். அப்படி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இல்லைன்னு சொல்ல முடியாது. 9ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதனால் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேபி ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர். ஏன்னா போன மாதமும் நமக்கு 5ஆம் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு மாதத்தினுடைய ஃபஸ்ட்டில் கிடச்சிது. அதே மாதிரி அதுக்கு முதல் மாதமும் ஃபஸ்ட்டில் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் கிடச்சிது. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது மேபி மறுபடியும் நமக்கு ஒரு 5ஆம் நம்பர் ஃபஸ்ட்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஒரு 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். 9க்கு 5ங்கிறது நமக்கு இந்த மாதத்தில் சொல்லவே வேணாம். நிறைய டைம் நமக்கு 9க்கு 5ங்கிறது அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 1க்கு 5, 9க்கு 5, இந்த 9க்கு 5 அப்படிங்கிற இந்த நம்பரே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வின்னிங் நம்பராக வந்துடும். ஏன்னா 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரில் ஒன்றும் கிடையாது. பட் என்ன கணக்குன்னா நமக்கு என்ன இதில் வருது அப்படின்னா ட்ரையல் நம்பரில் நமக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 756 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. 756 தான் நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அதிலிருந்து ஒரு சில நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் நமக்கு கணக்கு வருது. ஏன்னா போன வாரம் நமக்கு ஒரு சில நம்பர்கள் வந்துச்சு இல்லையா? நமக்கு போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க? 562. அப்போ அந்த நம்பருக்கும் இப்போ நம்ம எடுத்திருக்க ட்ரையல் நம்பருக்கும் 756க்கும் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குன்னா கண்டிப்பாக வரும். சரிங்களா? அப்போ அதுவும் இதுவும் சேம் மெத்தடில் நமக்கு வந்திருக்கு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், வர வாய்ப்பு இருக்குது. 869, 756. அப்போ அதே மெத்தேடு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. அப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்களில் ஆல் போர்டில் 7, 4, 8, 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.